கஸ்டமர் சர்வீஸ் நல்லா இருக்குங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த புது பாலம் வந்து ரொம்ப அடியில் திறந்து விட்டது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அது.
பார்க்கிங் பண்ணுறதுக்கும் க ஈஸியாக இருக்குது.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
அப்ப களமாடி எங்களுக்கான அதிகாரம் தொடும்போது போன தேர்தல் ஒரு லூசு ஒருத்த ஒருத்தன் வந்தான், கமல்ஹாசன் அவன் பேரு, பாக்கிறதுல குரங்கு மாதிரி இருப்பான். உத்து பாருங்க, குரங்கு மாதிரி இருப்பான். அந்த கிரிக்கெட் வந்தான், அடுத்த எலெக்ஷன் போயிட்டான். இந்த இருபத்தாறுல அடிச்சு புடிச்சிடலாம் அதிகாரத்தை தொடும்போது இந்த நாய் வர்றான். நீ டிவிக்கு வந்தான்னா காபி விக்க வந்தான்னா அவன் சாராயம் விற்கணும் அடிக்க நான் பாத்துட்டு இருக்கோம், நீ டிவிக்கு வந்துட்டு இருக்க. தம்பி விஜய்க்கு எங்களுக்கு என்ன சொத்து சொத்து சண்டையா? ஒண்ணு இல்ல, அவன் ஒரு பிக்காளி பையன், ஒரு நடிகன். இங்க ஃபுல்லா புரட்சிக்காரங்க. நாம் தமிழ் கட்சிக்காரன் பூரா புரட்சிக்காரன், அவன் பூரா ரசிகன். அப்ப ரசிகனுக்கும் புரட்சிக்காரனுக்கும் வித்தியாசம் இல்லையா? நீ வந்து ஐம்பத்தொரு பேர்த்த ஒரு ஒரு பொண்ணை கொலகார பையன் தானே, நீ வந்து பேச வர. தம்பி தயவு செஞ்சு இனிமேல் யாரும் இந்த டிவி கிரணை பத்தி இந்த விஜய் பயலை பத்தி யாரும் கேள்வி கேள்வி கேட்காதீங்க. அவன் அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கரே கிடையாது. அவன் போய் எங்களுக்கு எதிர்ட்டுறீங்க, சும்மா போற போல தட்டிட்டு போற சும்மாங்க அவன். இப்ப கமல்ஹாசன் எங்க இருக்கான்? இவன் அடுத்த கமல்ஹாசன் அப்படின்னு பாக்கணும்.
இருபத்தாறுல ஆட்சியை பிடிக்க போறாங்க.
ஆ மயிரை புடியும் கத்த கட்டுவான் அவன். ஏன் வாய்க்கு வேணாம் தம்பி. இங்க இருபத்தி ஆறுல டிவி கிரவனுக்கும் சாராயவனுக்கும் சண்டை. அவன் ரெண்டு பத்தியும் உடைய போது மண்டை அடிக்கிறவன் போல நான் தமிழ் கட்சி தம்பிங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. இவன்லாம் ஒரு அப்பாட்டக்கிற மாதிரி இவன்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கானுங்க. போப்பா வேற கேள்வி கேளுப்பா.
இப்ப இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த எட்டு சதவீதம் ஓட்டுமே விஜய் ரசிகர்கள் போட்டதா அப்படின்னு விஜய் ரசிகர்களே சொல்றாங்க.
அதாவது அரை மணி நேரம்லாம் பேச முடியாது. நீ எதுக்கு தலைவன்? என்ன தளபதி அவன்? இளைய தளபதியா? என் மயிர் தளபதி அவன்? வேண்டாங்க போங்க, வாயை கிண்டாதீங்க, அவனை வரும் கேட்காதீங்க, போங்க.
இப்படி இருக்கு. இப்ப இவ்வளவு இப்ப இவ்வளவு பேசுற நீங்க கட்சி வ- வர்றதுக்கு முன்னாடி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவ்வளவு.
வரும்போது தம்பி இந்த மண்ணில் பிறந்தவன் தம்பி, இந்த மண்ணில் பிறந்தவன் என் தம்பி அரவணைக்கிறான். இவன் வரும்போது நல்ல கண்ணு எது நொல்லகன்னு தெரியல அவனுக்கு. தமிழ் தேசியமோ திராவிடமோ நொல்லகன்றான் அவன். அவனை மண்டல அடிக்க என்ன பண்ணுவ சொல்லுங்க பாப்போம். அவன் வரும்போது தெரியல தம்பி நீ யாருன்னு, வந்தப்பன்னு தெரிஞ்சிச்சு எங்களுக்கு, புரியுதா? அதை புரிஞ்சுக்கிட்டு தான் தம்பி நீ இவனாப்பா, ஓ அவன் இவன், அவனா நீ, போப்பா வரமா, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. வருகின்ற இருபத்தாறு நாங்க அடிக்கிற அடிய பாருங்களேன், வெளுக்கிறோம் பாரு, வெளுக்கிறோம் பாரு.
இப்ப இணையதளம் முழுக்க பாத்தீங்கன்னா டிவிகே வெர்சஸ் என்டிகே அப்படி தான் போயிட்டு இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏன் அந்த ஒரு போட்டி வருது?
திருப்பி கேளுங்க கோச்சிக்காம.
இல்ல இப்போ ட்விட்டர் ஃபேஸ்புக் எதுல போனாலுமே தவெக வெர்சஸ் நாம் தமிழர் கட்சி தான் போயிட்டு இருக்கு.
ஆ
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமா
ஏன் அந்த ஒரு போட்டி வருது?
தம்பி, அந்த டிவிக்கு அடிக்கிறது வந்து நீங்க கேட்கறீங்க, கேள்வி கேட்கறீங்க. அவனை அடிக்கணும் தேவையே இல்லை. அவன் அவ்வளவு பெரிய அப்பா டக்கரே கிடையாது அவன். அதெல்லாம் அரக்கிறதுக்கு மெண்டல் தெரியும் உங்களுக்கு, அண்டு குஞ்சுங்க. நாம ஏன் அடிக்கிறோன்னு ஒரு கேள்வி வரும்பொழுது, இந்த மண்ணுக்கு எவன்லாம் பேராபத்தை உண்டு பண்றானோ அவனை அடிக்கின்ற தேவை நாம் தமிழ் கட்சிக்கு இருக்கா இல்லையா? அதான் தம்பி செய்யறோம். உங்களுக்கு புரிய மாதிரி சொல்றேன். நாங்க வந்து தொடர்ச்சியா அந்த மண்ணுக்கு மக்கள் நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்க வந்து தொடர்ச்சியா பாடுபடுறோம். அப்ப நாங்க வந்து எந்த ஒரு பின்புலமும் இல்லாத பிள்ளைங்க, பெரிய சொத்து பத்து உள்ள பிள்ளைங்க கிடையாது, எல்லாமே வறுமையில வாழ்ற பிள்ளைங்க. என்ன ஒண்ணு எங்களுக்கு பெரிய ஒரு பலம், நாங்கெல்லாம் சீமான் தம்பிங்க. இந்த ஒரு பலத்தை வச்சு நாங்க தமிழ்நாடு பூரா நாங்க வந்து களமாட்டு வரோம். அப்ப களமாடி எங்களுக்கான அதிகாரம் தொடும்போது போன தேர்தல் ஒரு லூசு ஒருத்த ஒருத்தன் வந்தான், கமல்ஹாசன் அவன் பேரு, பாக்கிறதுல குரங்கு மாதிரி இருப்பான். உத்து பாருங்க, குரங்கு மாதிரி இருப்பான். அந்த கிரிக்கெட் வந்தான், அடுத்த எலெக்ஷன் போயிட்டான். இந்த இருபத்தாறுல அடிச்சு புடிச்சிடலாம் அதிகாரத்தை தொடும்போது இந்த நாய் வர்றான். நீ டிவிக்கு வந்தான்னா காபி விக்க வந்தான்னா அவன் சாராயம் விற்கணும் அடிக்க நான் பாத்துட்டு இருக்கோம். நீ டிவிக்கு வந்துட்டு இருக்க, உங்க அளவு அவ்வளவுதான். நீ டிவில டிவிக்கெல்லாம் கிடையாது, நீ டிவிக்கு வந்த பைய, அப்ப நீ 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 டீ கார பைய. அப்ப நான் சாராயம் விற்கணும் அடிக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணி போடும்போது நீ டிவி விற்கிறவன் குறுக்க வர. இப்ப சாராயம் விற்கிறவன் பெரிய டிவி விற்கிறவன் பெரிய? சாராயம் விற்கிறவன் அடிச்சு துவம்சம் போயிடுவான். நீ டிவி விற்கிறவன் ஆபத்தானவன் சொல்லு பாப்போம். இப்ப உன்னை உன்னை அடிக்க தேவை எங்க எங்க வருது? இப்ப உனக்கும் இப்ப டிவிக்கே தம்பி விஜய்க்கு எங்களுக்கு என்ன சொத்து சொத்து சண்டையா? ஒண்ணு இல்ல, அவன் ஒரு பிக்காளி பையன், ஒரு நடிகன். இங்க ஃபுல்லா புரட்சிக்காரங்க. நாம் தமிழ் கட்சிக்காரன் பூரா புரட்சிக்காரன், அவன் பூரா ரசிகன். அப்ப ரசிகனுக்கும் புரட்சிக்காரனுக்கும் வித்தியாசம் இல்லையா? சொல்லுங்க பாப்போம். இந்த மக்களை நாங்க ஒழுங்கா வழி நடத்தி எல்லா பிரச்சனைக்கும் அண்ணன் Senthamizhan Seeman வந்து இன்னைக்கு களத்துல நிக்கிறாரு. நீ நிப்பியா? நீ நிப்பியா? வெளியே வருவியா? வரமாட்டல்ல. நீ வந்து ஐம்பத்தொரு பேர்த்த ஒரு ஒரு பொண்ணை கொலகார பையன் தானே, நீ வந்து பேச வர. தம்பி தயவு செஞ்சு இனிமேல் யாரும் இந்த டிவி கிரணை பத்தி இந்த விஜய் பயலை பத்தி யாரும் கேள்வி கேள்வி கேட்காதீங்க. அவன் அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கரே கிடையாது. அவன் போய் எங்களுக்கு எதிர்ட்டுறீங்க, சும்மா போற போற தட்டிட்டு போற சும்மாங்க அவன். இப்ப கமல்ஹாசன் எங்க இருக்கான்? இவன் அடுத்த கமல்ஹாசன் அப்படின்னு பாக்கணும்.
இருபத்தாறுல ஆட்சியை பிடிக்க போறேன்.
ஆ மயிரை புடிங்கி கத்த கட்டுவான் அவன். ஏன் வாய்க்கு வேணாம் தம்பி.
என்ன டிவிக்கே டிஎம்கே தான் போட்டியே.
அப்படி இல்ல, இவன் டீ விற்கிறவன், அவன் சாரா விற்கிறவன். நீ டீ விற்கலாம் சொல்ல தம்பி, டீ டீ தேநீர் விற்கிறவன் அப்படி வாங்க. இப்ப அவனை போய் டீ விற்க டீ விற்கன்றீங்க. இங்க இங்க இருபத்தி ஆறுல டீ விற்கிறவனுக்கும் சாரா விற்கிறவனுக்கும் சண்டை. அவன் ரெண்டு பத்தியும் உடைய போது மண்டை அடிக்கிறவன் போல நான் தமிழ் கட்சி தம்பிங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இவன்லாம் ஒரு அப்பாட்டுக்கிற மாதிரி இவன்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கானுங்க. போப்பா வேற கிளை கேளுப்பா.
இப்ப இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த எட்டு சதவீதம் ஓட்டுமே விஜய் ரசிகர்கள் போட்டதா அப்படின்னு விஜய் ரசிகர்களே சொல்றாங்க.
அதாவது அரை மணி நேரம்லாம் பேச முடியாது. நாங்க என்ன பணம் கொடுத்து வாங்கினோமா? நோட்டு புஸ்தகம் கொடுத்து வாங்கினோமா? இல்ல இல்ல சாராயம் கொடுத்தோமா? பிரியாணி கொடுத்தோமா? புடவை கொடுத்தோமா? கொலுசு கொடுத்தோமா? ஒண்ணும் இல்ல. இந்த மக்களிடம் வந்து எங்க அண்ணன் Senthamizhan Seeman ஐ வந்து தொண்டை தண்ணி போ கத்தி ரத்தம் வழி வழி கத்தி இந்த மக்களை தமிழனா உணர வச்சு அப்படி பெறப்பட்ட வாக்குகள். இப்ப எல்லாம் இருக்கிறான், ஐயோ விஜய் வந்தா உங்க வாக்கு குறைஞ்சு போகுமா? ஆமாப்பா குறைஞ்சு போகும்பா, ஆமாப்பா வாப்பா. அவங்க ஒரு ஆளே இல்லைங்க, ஒரு பிம்பம் காட்டுறாங்க. இவன் வர்றான்ல, நாளைக்கு நயன்தாரா கூட்டு வா, கூட்டு வா பாப்போம், கூட்டம் அல்லுங்க. ஏன்னா அவங்க சின்ன பிரபலம். அதெல்லாம் ஓட்டா ஓட்டாது. நெல் என்ன தெரியுமா? அரிசி தெரியுமா? தண்ணீர் தெரியுமா? நீ இதை பத்தி பேசிட்டு இருக்கான். எங்க அண்ணன் தண்ணீர் கடல கடல மாடு போறாரு. அப்ப இந்த மன நேசிக்கிறவன் தலைவனா நீ தலைவனா? தலைவனா எப்படி இருக்கணுங்க? ஒரு சின்ன சின்ன ஒரே ஒரு விளக்கமுங்க. தான் குடும்பத்தை தான் மகன்ல இருந்து மனைவில இருந்து கொண்டு இந்த நாட்டுக்கு போர்ல கொடுக்க விட்டு தன் உயிரை மாதிரி செத்தனு. நீ எதுக்கு தலைவன்? என்ன தளபதி அவன்? இளைய தளபதியா? என் மயிர் தளபதி அவன்? வேண்டாங்க போங்க, வாயை கிண்டாதீங்க, அவனை வந்து கேட்காதீங்க போங்க.
இப்படி இருக்கு. இப்ப இவ்வளவு இப்ப இவ்வளவு பேசுற நீங்க கட்சி வர்றதுக்கு முன்னாடி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவ்வளவு
வரும்போது தம்பி இந்த மண்ணில் பிறந்தவன் தம்பி, இந்த மண்ணில் பிறந்தவன் என் தம்பி நம்ம அரவணைக்கிறான். இவன் வரும்போது நல்ல கண்ணு எது நொலகன்னு தெரியல அவனுக்கு. தமிழ் தேசியமோ திராவிடமோ நொல்லகன்றான் அவன். அவனை மண்டலடிக்க என்ன பண்ணுவ சொல்லுங்க பாப்போம். அவன் வரும்போது தெரியல தம்பி யாருன்னு, வந்தப்பன்னு தெரிஞ்சிச்சு எங்களுக்கு. புரியுதா? அதை புரிஞ்சுக்கிட்டு தான் தம்பி நீ இவனாப்பா, ஓ அவன் இவன், அவனா நீ, போப்பா வரமா, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப நாம வரும்போது நம்ம தான் கூப்பிட்டோம், வா தம்பின்னு சொன்னோம், வரவேற்றோம், நம்ம தம்பி நினைச்சோம். அதுக்கப்புறம் தான் தெரியுது அவன் கார்பரேட் திராவிட கைக்கூலின்னு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அவன் உருவம் தெரிஞ்சு போச்சு நமக்கு, அவன் திரை கிழிஞ்சு போச்சு. என்ன அதால தான் தம்பி தம்பி அப்படியாப்பா ஓரம் பாப்பா சொல்றோம். இது இயல்பு தான் தம்பி. இப்ப வரும்போது யாரும் புரிஞ்சு வைக்கலையே. இப்ப என் கட்சி ஒருத்த ஒருத்தன் போதான், ஒரு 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 பெயிண்டர் போனான், நல்லவன உள்ள வச்சிருந்தோம், ஒன்னா சாப்பிட்டான், நீ போயிட்டான், என்ன பண்ண முடியும்? தெரிஞ்சு போச்சு. இப்ப செகீசா பண்ணி ஒரு ஒரு பிக்கால் நாய்ங்களாம் சோத்து என் கூட சாப்பிட்டுருக்கான், அண்ணன் கூட சாப்பிட்டுருக்கான், என் கூட சாப்பிட்டுருக்கான், இன்னைக்கு அண்ணனை பத்தி பேசிட்டு இருக்கான். என்ன பண்ண முடியும்? கூட இருந்தா குத்துறான்.
இன்னைக்கு பிறந்த நாளுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்மமான ஒரு பதிவு போடுறாரு. ஒரு திட்டி ஒரு எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்காரு.
தம்பி வாடகை வாய்களுக்கு வந்து நம்ம பேச வேண்டிய அவசியம் கிடையாது தம்பி. பாருங்க, பணத்தை பெற்றுக்கொண்டு பேசுற ஒண்ணு, உணர்வு பூர்வமா பேசுற ஒண்ணு, களத்தில் நிக்கிற ஒண்ணு. இங்க பாருங்க, இந்த ஊர்ல பேசிட்டு போற ஒண்ணு. நாம வேற, அவங்க வேற. அவன் கூலிக்கு மாரடிக்கிற நாய், அந்த நாய்க்கு பேச வேண்டிய தேவை நமக்கு இல்லை. அது சீமான் பேரை சொல்லித்தான் இந்த வயித்தை வளர்க்கணும்னா தாராளமா சாப்பிட்டு போட்டு விட்டுருங்க, சாப்பிட்டு போட்டு விடுங்க. வயிற்று பிழப்புக்கு வழியில தம்பி. அவன் கதறான், அப்ப குடுக்குறேன்னு குடுக்குறான், அவன் வாங்குறான், அவன் சாப்பிடுறான். அப்புறம் சீமான் திட்டுதான் அவனும், அவன் திட்டு போறான் விடுங்க. என் அண்ணன் சீமானை திட்டித்தான் அவன் சோறுனா மகராசன் திட்டு போ, நான் கொஞ்சிட மாட்டோம். விமர்சனம் எங்க சிக சிதைய தம்பி. என்ன நீ என்ன விமர்சனம் பண்ணாலும் சத்தியம் தோற்காது. சத்தியத்தின் மகன் Senthamizhan Seeman. வருகின்ற இருபத்தாறு நாங்க அடிக்கிற அடிய பாருங்களேன், வெளுக்கிறோம் பாரு, வெளுக்கிறோம் பாரு, வந்துட்டோம். இருபத்தி ஆறுல வெளு வந்து வெளுத்து இந்த சாராயம் விற்கிற பைய, டீ விற்கிற பைய எல்லா பேரும் அடிச்சு ஓட உள்ள இது சீமான் தம்பியுடைய சபதம். எத்துங்க.